வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam சேனல் நேயர் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இன்று ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன? இயற்கையாகவே ஒரு மேச ராசி என்றால் அவர்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, எளிமையான தீர்வுகள் என்ன என்பதனை நமது Retro Aanmeegam நேயர்களுக்கு ஒரு அரிய பரிசாக தரலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இன்று கும்பராசிக்காரர்களை பற்றி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தீமைகள் என்ன, நடக்கக்கூடிய தீமைகள் என்ன, அதிலிருந்து வெளிவத வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் என்ன என்பதனை பற்றி சொல்லப்போகிறேன். கும்பராசிக்கு எத்தனையோ வகையில் தனது முன்னேற்றங்களை அடைவதற்காக போராடி போராடி கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசி கும்பம். ஆனால் அதிக அறிவு, அதிக அதிகமான உழைப்பு இவையெல்லாம் கும்பத்துக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் ஒரு காலத்தில் அப்படியே போராடி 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 என்னடா என் வாழ்க்கைன்னு விரக்தி அடையக்கூடிய தன்மை கும்பராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. கும்பராசிக்காரங்க எல்லா வகையிலையுமே ஒரு வல்லவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தொழிலில் நஷ்டமடையாத கும்பராசிக்காரங்களே இல்லை. எவனையோ ஒருத்தனை நம்பி அதை பண்ணி இதை பண்ணி எப்படியாவது தொழிலில் கடன் அல்லது தொழில் பிரச்சனை, கடனால் தொந்தரவு, அவமானம், கஷ்டம் இப்படியெல்லாம் வந்துடும். அதே வேலைக்கு போனாங்கன்னா வேலையில் ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் வேலைக்கு போகிறது விரும்பாத ராசிகளில் ஒன்று கும்பம். கும்பராசி சீக்கிரமாக வேலைக்கு போகணும்னு விரும்பாது, தொழில் தான் பண்ணணும்னு விரும்பும். ஆனால் தொழில் பண்ணும், அதில் நஷ்டம்தான் வரும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் இயற்கையிலேயே மனைவி சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஜோடி பொருத்தம் இல்லாத ஒரு திருமணங்கள் அமையும். அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடமாக சந்திரன் வர்றதுனால உணவு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப முன்னின்று செய்யணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா ஜோதிடம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆசிரியர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே மிதுனம், மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் கும்பத்துக்கும் தான் ஜோதிடத்தில் நம்பர் ஒன் இடம் கிடைக்கும். கும்பராசி, துலா ராசி, மிதுன ராசிக்கு. அதை விட்டால் அடுத்த நிலைகளில் விருச்சிகமும் மீனமும் சிம்மமும் இதெல்லாம் அடுத்த நிலைகளில் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் இந்த கும்பத்துக்கு அருமையாக வரும். நல்ல கால கணிதர்கள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரங்க தான். அதே போல் இதை பொறுத்த வரைக்கும் அந்த நீங்கள் ஜோதிடம் ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்கன்னா, எந்த அளவுக்கு அடிபடுறானோ வாழ்க்கையில் அவன்தான் சிறந்த ஜோதிடனாக வர முடியும். இந்த கும்பத்துக்கு வாழ்க்கையில் ஒரு அடி விழுகும், தொழிலில் அடி விழுகும், நல்லா முன்னேறிட்டு இருக்கிறப்ப கீழே விழுந்துருவான், நோய் சார்ந்த பிரச்சனை வரும், எதுலேயுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கும்பம் அனுபவிக்கும். அப்போ இதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்தை காப்பாற்றுறதுக்குன்னே இருக்கிறவர் மிதுனத்தில், அதாவது ஐந்தாம் இடமே மிதுனமாக இருக்கிறதுனால, இரண்டாம் இடமும் மீனமாக இருக்கிறதுனால எப்பவுமே ஃபஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு சிவபெருமானுடைய வழிபாடு தான் கும்பத்தை மிகுந்த மேலே தூக்கி நிறுத்தும். அதுலேயும் குறிப்பாக சிதம்பரம் நடராஜர் வழிபாடும் காளகஸ்திநாதர் வழிபாடும் மிகச்சிறந்த வாய்ப்புகளை கும்பத்துக்கு கொடுத்தே தீரும். அது மட்டும் அல்ல நண்பர்களே, நரசிம்மரோட வழிபாடும் மிகச்சிறந்த வாய்ப்புகளை கொடுக்கும். கும்பத்துக்கு இயற்கையாகவே ஒன்பதாம் இடம் துலாம்னு வர்றதுனால, இந்த துலாத்தில் நடு நட்சத்திரமாக சுவாதி இருக்கிறதுனால சுவாதி என்றால் ஜோதி என்று பொருள். கும்பராசிக்காரங்க எந்த அளவுக்கு கோயில்களுக்கு தீபத்திற்கு எண்ணெய் அல்லது நெய் கொடுக்குறாங்களோ, அல்லது ஏதேனும் அனாதை ஆசிரமங்களுக்கு எண்ணெயை தொடர்ந்து தானமாக கொடுக்கிறார்களோ, அந்த அளவுக்கு நன்மை மேல் நன்மை கும்பராசிக்காரர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. நீங்கள் கோயிலுக்கு கொடுக்கறது கூட லைட் வாங்கி கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மெயினாக நீங்கள் அநாத ஆசிரமங்களுக்கு சமையல் எண்ணெய் எந்த கும்பராசிக்காரர்கள் வாங்கி கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாய்ப்புகளை, நல்லதொரு வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் அடைந்தே தீருவார்கள். அது மட்டும் இல்லை நண்பர்களே, குருவாயூரப்பனுடைய வழிபாடு கும்பராசிக்கு மிக பெரும் நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் இடம் மிதுனமாகவும் ஒன்பதாம் இடம் துலாமாகவும் வருகின்ற காரணத்தினால் இங்கே இங்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் வழிபாடு, அதாவது வைகாசி ஒன்றாம் நாளும் ஆவணி ஒன்றாம் நாளும் கார்த்திகை ஒன்றாம் நாளும் மாசி மாதம் ஒன்றாம் நாளும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று பொருள். கும்பராசிக்காரர்கள் அனைவருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று இருபத்தி ஏழு முறை அந்த பெருமாளை சுற்றி வந்து வணங்கி ஏதேனும் ஒரு அன்னதானம் செய்து வந்தால் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றிகளை அடைந்தே தீர்வார்கள் நண்பர்களே. நீங்கள் கும்பராசிக்கே ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
இதை செய்பவர்கள் நிச்சயம் நீங்கள் ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம்தான் என்பது அல்ல நண்பர்களே. இயற்கையாகவே நீங்கள் பெருமாளை சுத்த சுத்த இந்த கும்பராசிக்கு ஒரு நன்மை கிடைத்து கொண்டுதான் இருக்கும். அதை விடவும் வாடிக்கையாளர்களை பெருக்கிக் கொள்ள மலை ஸ்தலங்களுக்கு, திருவண்ணாமலையோ அல்லது பழனி மலையோ, இப்படி மலை சார்ந்த ஸ்தலங்களுக்கு அடிக்கடி சென்று வருவதும், ஒரு சுற்றுலாவாவது ஒரு மலை சார்ந்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் மிகச்சிறந்த வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற ஒரே ஒரு எளிய பரிகாரம் பச்சை கற்பூரத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொள்வது. அது அமாவாசை அன்று தன் குலதெய்வத்திற்கு சென்று அந்த பச்சை கற்பூரத்தை அங்கு வைத்து வழிபட்டு எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டு அடுத்த அமாவாசையில் அந்த குலதெய்வம் கோயிலிலேயே அதை எரித்து விட்டு திரும்பவும் பச்சை கற்பூரம் ஒரு பத்து கிராம் இருபது கிராம் பாக்கெட் வைத்து கொண்டிருப்பது இவர்களுக்கு மிகப்பெரிய வாடிக்கையாளர் வரவுகளை தந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு ஏதேனும் ஜாதக ரீதியிலே ஆலோசனை தேவை என்றால் என்னுடைய செல் நம்பர்கள் இந்த கீழே சென்று கொண்டிருக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி என்னிடம் காண்டாக்ட் செய்யுங்கள். உங்களுக்கு கட்டண ரீதியிலே ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கஷ்டங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வெற்றி பரிகாரங்கள் என்ன, கோயில்கள் என்ன, இயற்கையாகவே அவர்களுக்கு நன்மை தரும் ராசிகள் எவை, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதனை எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வழங்கி இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஒவ்வொரு ராசி பலன்களையும் நீங்கள் கேட்டு உங்கள் நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய விஷயங்களில் நான் இவைகள்தான் வழிபடுவேன் என்று அல்ல, வழிபாடே இல்லாமல் எளிமையாக வழிபாடு அற்ற பரிகாரங்கள் என்பதனையும் கொடுத்துள்ளேன். அந்த பரிகாரங்களானது எளிமையானது, ஆனால் மிக மிக வலிமையாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். அவற்றையும் செய்து வாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன பலனோ அதே பலன் இந்த பரிகாரங்களில் ஒளிந்து உள்ளன நண்பர்களே. இவைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி.